நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். தமிழ்நாடு அரசின் தமிழ் புதல்வன் திட்டத்துக்கான பணிகள் வந்து நாளை வந்து தொடங்க இருக்கிறதா தற்போது ஒரு அறிவிப்பு வெளியே இருக்குங்க. அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தில் எப்போ பணம் வழங்கப்படும் என்பது தொடர்பான தகவல் தற்போது வெளியே இருக்குது. இது குறித்து தான் நம்ம இந்த நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலியமாக ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் பயின்று உயர்கல்விக்கு செல்லும் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்க இருக்குதுங்க. இந்த திட்டத்தின் மூலியமாக மூணு புள்ளி இரண்டு எட்டு லட்சம் மாணவர்கள் பயனடைவார்கள் அப்படின்னு தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. இதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் தற்போது வெளியே இருக்குது. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களில் உயர்கல்வி பயிலக்கூடிய நபராக நீங்கள் இருக்கணும். நீங்கள் படிக்கக்கூடிய அந்த நிறுவனம் மற்றும் பாடப்பிரிவு அரசு அங்கீகாரம் பண்ணக்கூடிய ஒரு பாடப்பிரிவாக இருக்கணும். ஸோ பிற மாநிலங்களில் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா for example I I T, N I T, I I S E R போன்ற கல்வி நிறுவனங்களை நீங்கள் படிச்சீங்கன்னா கூட எந்த பிரச்சனையும் இல்லை. இதுக்கு நாம் எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, மொதல் கண்டிஷனு நீங்கள் தமிழ் வழியில் பயின்ற மாணவராக இருக்கணும். அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு உச்சபட்ச வருமான வரம்பு எதுவுமே கிடையாது. ஸோ யார் வேணால் இந்த திட்டத்தில் பயனடையலாம். ஸோ இதுக்காகவே பார்த்தீங்கன்னா பிரத்யேகமாக ஒரு வெப்சைட்டானது உருவாக்கியிருக்கிறாங்க. அந்த வெப்சைட்டில் உங்களோட தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் படிக்கக்கூடிய அந்த கல்வி நிறுவனமே இந்த வேலையை உங்களுக்கு செஞ்சு கொடுத்துரும். ஸோ நீங்கள் வெளியில் போயிட்டு எந்த விதமான அப்ளையும் பண்ண தேவையில்லை. டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் சொல்லக்கூடிய தொலைதூர கல்வியில் நீங்கள் பயின்றுட்டு இருக்கீங்க அல்லது அங்கீகரிக்கப்படாத கல்வி நிறுவனங்களில் நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் இந்த ஊக்கத்தொகையை பெற முடியாதுன்னு தமிழக அரசு திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் எட்டாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை மட்டும் நீங்கள் படிச்சிருந்தா கூட உங்களுக்கு இந்த ஸ்கீமில் பணம் கிடைக்கும். அதாவது நீங்கள் எட்டாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் வழியில் படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐடிஐன்னு சொல்லக்கூடிய இந்த தொழில் படிப்பில் நீங்கள் சேர்ந்து படித்து கொண்டு இருக்கும் நபராக இருந்தீங்கனாலும் உங்களுக்கு இந்த உதவித்தொகையானது கிடைக்கும். ஸோ இந்த திட்டத்தில் பணம் எப்போது கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வருகிற ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி முதல் தவணை பணம் வந்து வழங்கப்படலாம் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுதுங்க. ஸோ ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியே பார்த்தீங்கன்னா இதுக்கான விண்ணப்பங்கள் வாங்கும் பணியானது அந்தந்த கல்வி நிறுவனங்கள் மூலிமா வந்து நடைபெறும்னு வந்து தமிழக அரசு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கான பணிகள் வந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆக போவதாகவும், அது ஸ்டார்ட் பண்ண உடனே ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த தமிழ் புதல்வன் திட்டத்தில் பணம் வழங்கப்படலாம் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. இதே மாதிரி தான் புதுமை பெண் திட்டத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா அரசு பள்ளிகளில் பயின்று உயர்கல்விக்கு செல்லும் மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வந்து வழங்கிட்டு வராங்க. இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா போன ஆகஸ்ட் மாதம் தான் வந்து தொடங்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக இந்த திட்டத்தில் வந்து பணம் போட்டுட்டு தான் வராங்க. ஸோ கடந்த தமிழ்நாடு பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண நிதியுதவி திட்டம் அப்படிங்கிற திட்டத்தோட பெயரை மாற்றி அமைச்சாங்க.
ஸோ எந்த மாதிரி மாற்றினாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பெண்களுக்கான திருமண உதவித்தொகையும் தாலிக்கு தங்கமும் இந்த திட்டத்தில் வழங்கிட்டு வந்தாங்க. ஸோ அதை கேன்சல் பண்ணிட்டு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் உயர்கல்வி உறுதி திட்டம் அப்படின்னு இந்த திட்டத்தை வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதன் பிரகாரம் அரசு பள்ளியில் படிக்கும் ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை பயின்ற மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகையானது இப்போ வழங்கிட்டு தான் வராங்க. இந்த அமௌண்டானது எவ்வளோ நாளைக்கு வழங்கப்படும் பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க இளங்கலை பட்டம் முடிக்கும் வரைக்கும் இந்த தொகையானது தொடர்ந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து தமிழக அரசு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது அவங்களுடைய வங்கி கணக்கில் நேரடியாகவே செலுத்தப்படும். இதில் யாருடைய உதவியும் நமக்கு தேவையில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த திட்டத்துடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா புதுமை பெண் திட்டங்க. இந்த புதுமை பெண் திட்டத்தில் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குறாங்க. ஆண் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் புதல்வன் திட்டமுங்க. இந்த திட்டமும் பார்த்தீங்க அப்படின்னா அரசு பள்ளியில் படித்து கல்லூரி சேரக்கூடிய மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபா வழங்குவாங்க. அதுவும் அவங்க இளங்கலை படிப்பு முடிப்புற வரைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்துக்கான பணமானது அவங்களுடைய வங்கி கணக்கில் நேரடியாகவே செலுத்தப்படும் அப்படின்னு வந்து தமிழக அரசு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கான ஆயத்த பணிகளெல்லாம் இப்போ நடந்துட்டு வருதுங்க. சீக்கிரமாக இந்த மாதம் ஃபிஃப்டீன், அதாவது ஆகஸ்ட் ஃபிஃப்டீனுக்குள்ளாரியே உங்களுக்கான அமௌண்ட் உங்களோட அக்கௌண்ட்டில் வந்து சேரும் அப்படின்னு வந்து பெரும்பாலும் எதிர்பார்க்கப்படுதுங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். அப்படி பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.